ஒன்டாரியோ டொரண்டோவைச் சேர்ந்த டெரோன் ஸ்டெபன்யன் என்ற நபரை 2 வருடங்களாக அவரது குடும்பத்தினர் தேடி வருகின்றனர். டெரோனை இறுதியாக 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 23 அன்று மார்னிங் சைட் அவென்யூ மற்றும் கிங்ஸ்டன் சாலைக்கு அருகிலுள்ள ஸ்காப்ரோவில் அவர்கள் கண்டுள்ளனர். அப்போது அவருக்கு 40 வயது ஆகும். 129 பவுண்டுகள் எடை, குட்டையான பழுப்பு நிற முடி, பழுப்பு நிற சாம்பல் நிற தாடி மற்றும் பழுப்பு நிற கண்கள் ஆகியவை 5 அடி 11 அங்குலம் உயரம் கொண்ட டெரோனின் அடையாளங்களாகும். ஆர்மீனியாவில் வசிக்கும் அவரது சகோதரி போலீசாரிடமிருந்து போதுமான தகவல் கிடைக்கவில்லை என குடும்பத்தினர் கருதுவதால் ஒரு வழக்கறிஞரை நியமித்துள்ளார். டெரோனுக்கு மோசமாக ஏதாவது நடந்திருக்கலாம் என குடும்பத்தினர் நம்புகின்றனர். அவர் தனது குடும்பத்தினரை, குறிப்பாக அவர் மிகவும் நெருக்கமாக இருந்த அவரது தாயாரை அழைப்பதை ஒருபோதும் நிறுத்த மாட்டார் என அவர்கள் கூறுகின்றனர். கனடாவில் உள்ள தனது 13 வயது மகனுடனும் அவருக்கு நல்ல உறவு இருந்தது. இதேவேளை கனடாவில் உள்ள டெரோனின் மனைவியுடன் குடும்பத்தினருக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. மேலும் அவர்களின் உறவு எப்படி இருந்தது என்றும் அவர்களுக்கு தெரியவில்லை. இந்த நிலையில் இது குறித்து டொரண்டோ போலீசார் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். டெரோன் சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பு கனடாவுக்கு வந்தமை குறிப்பிடத்தக்கது.